ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். இன்றைக்கி வந்து தை மாதம் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி விரதம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து விரதம் இருந்திருப்பீங்க. இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் நம்ம முருகப்பெருமானுக்கு உரித்தான நாட்களில் ஒன்று கிருத்திகை, அப்புறம் வந்து சஷ்டி விரதம், அப்புறம் வந்து த இனி வந்து நம்மளுக்கு வந்து தைப்பூச விரதம் வந்து வரப்போகுது. ஸோ வந்து சஷ்டி விரதம் வந்து வளர்பிறை சஷ்டிலையும் இருக்கலாம். தேய்பிறை சஷ்டியில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை, நோய்கள் சம்மந்தமான பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த தேய்பிறை சஷ்டியில் வந்து தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன்களை வந்து நம்ம வந்து பெற முடியும். ஸோ வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய நம்ம அப்பன் முருகனுக்கு வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் வந்து செய்வதன் மூலமாக நம்மளோட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நம்ம வந்து போக்க முடியும். அது என்ன பரிகாரம் சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த பதிவு பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து எல்லா சஷ்டி விரதங்களும் தேய்பிறை சஷ்டி விரதம் வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. எதற்கு அப்படின்னா தேய்பிறை சஷ்டியில் என்னங்க சிறப்பு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். கடன் சம்பந்தமான பிரச்சனை, அப்புறம் வந்து நோய்களுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த தேய்பிறை சஷ்டி வந்து ரொம்பவும் உதவியாக இருக்கும். அதில் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அதற்கு வந்து நல்ல பலன்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு தேய்பிறை சஷ்டியிலும் நீங்கள் வந்து இந்த வழிபாடையே தொடர்ந்து கூட செய்யலாம், ஒரு தப்பும் கிடையாது. அது வந்து என்ன விதமான வழிபாடுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து தீராத கடன் பிரச்சனை, அப்புறம் வந்து ரொம்ப காலமாக அந்த தோல் சம்மந்தமான வியாதிகள் இருக்கும், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து முருகர் கோவிலுக்கோ இல்லை மற்ற எந்த கடவுள்களுக்கோ உப்பு மிளகு வந்து வாங்கி சாத்துறதை வந்து நீங்கள் வந்து பா பார்த்துருப்பீங்க. ஸோ அதையே வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எளி எளிய பரிகாரம் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைகள், இதை முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பாடலும் பாட வேண்டும். அது என்ன பாடல்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. இப்போ நம்மளுக்கு அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணி, கண்ணாடி டம்ளரோ எவர் சில்வர் டம்ளரோ ஏதோ ஒரு டம்ளரில் பச்சை தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஆறு மிளகு, நல்ல மிளகு, ஆறு உப்பு, கல் உப்பு ஆறு எடுத்துட்டு கொஞ்சோண்டு சுக்கு பொடி எடுத்துக்கோங்க. இந்த சுக்கு பொடி எதுக்குன்னா, சுக்கு பொடி போட்டு நம்ம வந்து ஒரு இது குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த அசிடிட்டி, ஜீரண தொந்தரவெல்லாம் நம்மளுக்கு வந்து சரியாகும். அதே மாதிரி இந்த சுக்குப்பொடி போட்டு இந்த பரிகாரம் வந்து நீங்கள் வந்து செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். அதற்காக தான் இந்த சுக்குப்பொடியும் நம்ம வந்து சேர்க்க சொல்கிறோம். இதை வந்து எப்போ நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இருந்து நீங்கள் வந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் எப்போனாலும் செஞ்சுக்கலாம். இதை செய்கிறதுக்கு தலைக்கு குளிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும்.
நிறைய பேர் வந்து தைப்பூச விரதத்தில் தான் இருப்பீங்க, அவங்க கூட தாராளமாக செய்யலாம். அப்புறம் வந்து பீரியட்ஸ் இருக்கிறவங்க வந்து செய்ய வேண்டாம். மற்ற மாதிரி தீட்டு இருக்கிறவங்க நம்மளோட கடன் பிரச்சனை அப்புறம் வந்து உடல் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து சொல்லி சொல்லி இந்த ஒரு ஒரு மிளகும் ஒரு ஒரு உப்பும் வந்து போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு பரிகாரம் ஒரு வேண்டுதலில் எத்தனை விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லி அந்த உப்பையும் மிளகையும் வந்து அந்த தண்ணீருக்குள்ளே போடணும். ஆறு மிளகையும் ஆறு உப்பையும் போட்டு முடித்ததுக்கப்புறமா ஒவ்வொரு உப்பும் ஒவ்வொரு மிளகும் போடும்போது நீங்கள் வந்து இந்த பாடலை வந்து பாடணும். நான் என்ன பாடல்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதுக்கப்புறமா அந்த பாடல் படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஓம் முருகா இல்லை ஓம் சரவணபா ஓம் கந்தா அப்படி வந்து ஏதாவது ஒரு நாமத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லி சொல்லி அந்த உப்பையும் மிளகையும் வந்து போட்டுட்டு அதுக்கு மே ஆறு ஆறும் ஆறு ஆறு பன்னிரெண்டு மொத்தமாக போட்டு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த சுக்கு பொடியையும் மேலே வந்து போட்டு விட்டுறணும். இதை வந்து மறுநாள் காலையில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து டிஸ்போஸ் பண்ணலாம். கால்படாத இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த தண்ணீரையும் அந்த சுக்கு மிளகு அந்த பொடி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். இது அது வந்து என்ன பாடல்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன். இப்போ நம்ம பாடலாம். ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க சுவாகா. இதை வந்து நீங்கள் வந்து ஆறு முறையும் வந்து சொல்லணும். இப்படி உங்களுக்கு வந்து இந்த பாடல் பாட வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் வந்து சொல்லி சொல்லி இதை வந்து செய்யலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.